ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஆப்டிமைசேஷன். ஸோ வீடியோவை எப்படி ஆப்டிமைஸ் பண்ணுறது அப்படின்னு. நம்ம எதுக்கு ஆப்டிமைஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று சர்ச் பண்ணுறீங்கன்னா உங்கள் வீடியோ முன்னாடி வரணும். உங்கள் வீடியோ முன்னாடி இருந்தால் மட்டும்தான் நிறைய பேர் உங்கள் வீடியோ கிளிக் பண்ணுவாங்க. ஸோ நிறைய கிளிக் வந்துச்சுன்னா வியூஸ் அதிகமாகும். ஸோ வியூஸ் அதிகமாகிடுச்சுன்னா உங்களுக்கு டக்குன்னு ஈஸியாக மானிட்டைஸ் பண்ணலாம் உங்கள் சேனலை. ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஸோ வந்து digital marketing course in Chennai அப்படின்னு நான் போட்டிருக்கேன். ஸோ அதை நான் இப்போ வந்து சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ண பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எனக்கு வந்து சில ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ரிசல்ட்டில் எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா சர்ச் ரிசல்ட் பேஜில் வந்திருக்கு. ஸோ சர்ச் ரிசல்ட் பேஜ்னால் இந்த மொத்தம் பேஜ் இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் வந்து சர்ச் ரிசல்ட் பேஜ். ஸோ அந்த சர்ச் ரிசல்ட் பேஜில் வந்து நிறைய வீடியோஸ் வந்திருக்கு. என்னென்னு டைப் பண்ணேன், so digital marketing course in சென்னைன்னு type பண்ணோடனே ஸோ நிறைய ரிசல்ட் வந்திருக்கு. ஓகே, சந்தோஷம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் முதல் வீடியோ இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து ஆட், விளம்பரம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பெய்ட் சர்ச்சில் வரக்கூடிய கேட்டகரி இது. ஸோ இதுக்கும் ஆர்கானிக்கும் சம்மந்தம் இல்லை. இது வந்து காசு கொடுத்து முன்னாடி வர வைக்கிறது. ஸோ இது நம்ம இப்போதைக்கு இப்போ நம்ம இதை பார்க்க போகிறதில்ல. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து அது கீழே இருக்கிற இந்த மற்ற வீடியோஸ். ஸோ இந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ரிசல்ட். ஆர்கானிக் ரிசல்ட்னா என்னென்னா காசு கொடுக்காம, ஸோ நான் காசு கொடுக்கல, காசு கொடுக்காம இவங்க வீடியோஸ்லாம் முன்னாடி வந்திருக்கு. ஓகேவா? ஸோ ஓகே. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்திருக்காரு. So how to select digital marketing student Chennai. So அதில் வந்து அவர் பேர் வந்து அமுதகுமார். ஸோ அமுதகுமாரோட வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 3.5K views இருக்குது. ஒன் இயருக்கு முன்னாடி வந்து அப்லோட் பண்ணார். ஸோ அவங்களோட வீடியோ ஃபஸ்ட்டு இருக்குது. ஸோ செகண்டும் இவர் தான், அமுதகுமார் தான். Okay, very good. So இவரும் நல்லாவே ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காரு வீடியோஸை, தெரியுது. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து டெக் ஃபாக்ஸ் தான். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அமுதகுமார் தான். ஸோ ஓகே, ஸோ இவர் நல்லா சூப்பராக ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காரு வீடியோஸ் எல்லாம். ஓகே, ஸோ இங்கே மூணாவது ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ தான். So Tech Fox Tamil. So இது வந்து என்னோட சேனல். இதில் பார்த்தீங்கன்னா digital marketing course in Chennai. So அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எப்படி மூணாவது இடத்துல வந்திருக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வெறும் 19 வியூஸ் தான். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3.5K views, 290 views, 1.3K views, so 14K views. So YouTube பொறுத்த வரைக்கும் வியூஸ் அதிகமாக இருந்தால் உங்கள் வீடியோ முன்னாடி வந்துடும். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா 1 இயர் முன்னாடி அப்லோட் பண்ணது, 4 months, so 1 year முன்னாடி அப்லோட் பண்ணது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வருஷ கணக்கு முன்னாடி, வருஷத்துக்கு முன்னாடி வந்து அப்லோட் பண்ணது. ஆனால் எந்த வந்து வெறும் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அப்லோட் பண்ணேன். அதுவும் 19 வியூஸ் தான் வந்திருக்கு. ஆனால் என்னோடய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மூணாவது இடத்துல இருக்குது. ஸோ அது மட்டும் இப்போ நீங்கள் நினைக்கலாம். ஸோ நான் வந்து இப்போ நான் சைன்இனும் பண்ணல. ஒருவேளை நீங்கள் சைன்இன் பண்ணி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் சைன்இன் பண்ணிகிட்டே நீங்கள் உங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்கள் வீடியோ முன்னாடி வரதான் செய்யும். ஏன்னா நீங்கள் சைன்இன் பண்ணியிருக்கீங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் சைன்இனும் பண்ணல, ஃபில்டர்ஸும் எதுவும் யூஸ் பண்ணல. ஸோ ஃபில்டர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மந்த் யார் அப்லோட் பண்ணாதா, ஸோ அந்த வீடியோஸை வியூ பண்ணுங்கள், இந்த வாரம், டுடே, லாஸ்ட் அவர். ஸோ இந்த மாதிரி இதான் டுடேன்னு போட்டால் இப்போ என்னோடய வீடியோ ஃபஸ்ட்டு வந்துடும். ஓகேவா? ஏன்னா நான் வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ நான் ஃபில்டர்ஸும் எதுவும் நான் போடலை. ஸோ ஃபில்டர்ஸும் போடாமல் நார்மலாக இப்போ ஒருத்தர் வந்து உங்களை இந்த கீவேர்டை யூஸ் பண்ணி சர்ச் பண்ணான்னா என்னோடய வீடியோ முன்னாடி வந்துடுது. ஸோ உங்கள் வீடியோ எவ்வளோக்கு எவ்வளோ முன்னாடி இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ அதிகம் வியூஸ் வரும். ஏன்னா அவ்வளோக்கு அவ்வளோ அதிகமாக நிறைய பேர் கிளிக் பண்ணுவாங்க, அதிகம் வியூஸ் வரும். இதே உங்கள் வீடியோ வந்து ரொம்ப பின்னாடி இருந்துச்சுன்னா யாரும் அவ்வளோ தூரம் போக மாட்டாங்க. ஸோ இதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து இது வந்து என்னோடய ஃபஸ்ட் வீடியோ, Digital marketing கோர்ஸோட ஃபஸ்ட்டு வீடியோ இது. ஸோ youtube வந்து இன்னொரு டெக்னிக் யூஸ் பண்ண என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தொடர்ந்து ஒரு டாபிக். ஸோ இப்போ நான் Tech Fox Tamilனு ஒரு சேனலு. ஸோ வந்து தொடர்ந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி நான் போட்டுன்னு இருந்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக என்னோடய வீடியோஸ் வந்து முன்னாடி வந்துடும். ஆனால் இப்போதைக்கு நான் அது எதுவும் பண்ணல, இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. இருந்தாலும் மூணாவது இடத்துல வந்திருக்குன்னா, ஸோ அதுக்கு சில டெக்னிக் இருக்குது, சில ட்ரிக்ஸ் இருக்குது. ஸோ அந்த ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ என் வீடியோ முன்னாடி வந்த மாதிரி உங்கள் வீடியோ முன்னாடி வரும். ஸோ அது என்னென்னு பார்ப்போம். ஸோ இதெல்லாமே வந்து வீடியோ ஆப்டிமைசேஷன் டாப்பிக்கில் நம்ம கவர் பண்ண போகிறோம்.